இந்த உம்ராவுடைய இபாதத்தினுடைய முக்கியமான பலன் என்ன என்று வக்கால ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம், நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள், அல் உம்ரத்து லில் உம்ரா கஃபாரத்து லிமா பைனஹுமா. ஒரு அடியார் ஒரு உம்ரா என்ற இபாதத்தை செய்வார் என்று சொன்னால் அடுத்த உம்ரா செய்யக்கூடிய நசீபு எப்ப கிடைக்கிறதோ அதுவரை இடைப்பட்ட காலங்களில் செய்த பாவங்களை எல்லாம் அல்லாஹ் தஆலா மன்னித்து விடுகிறான் என நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள். அப்போ இந்த உம்ரா செய்வதின் மூலமாக அல்லாஹ் தஆலா நாம் இந்நாள் வரை செய்த சின்ன சின்ன பாவங்களை எல்லாம் அல்லாஹ் மன்னிச்சிடறான். மிகப்பெரிய ஒரு பாவங்கள் மன்னிக்கப்படுவதற்கு ஒரு பாதையை நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நமக்கு கற்றுக் கொடுத்தார்கள். அப்ப இந்த உம்ரா என்ற இபாதத்தை நம்ம எங்க செய்ய போறோம்? மக்காவுல, காபத்துல்லாவுல. அப்படி என்ன அந்த காபத்துல்லாவிற்கு ஏன் இங்க வந்து செய்யறோம்னா, அல்லாஹ் தஆலா தான் அதை கட்டளையிட்டு இருக்கிறான். ஏனென்றால் இன்ன அவ்வள பைத்தின் உத்தியா லின்னாஸ் அல்லதி பிபக்கா, முதல் முதலாக படைத்த இறைவனை வணங்குவதற்காக எழுப்பப்பட்ட ஒரு ஆலயம் தான் காபத்துல்லா. அதை தான் நம்ம பார்க்க இருக்கிறோம் இன்ஷா அல்லாஹ். அந்த அல்லாஹ் தாலா முதல் முதலாக மனிதர்கள் இறைவனை வணங்குவதற்காக எழுப்பப்பட்ட ஒரு ஆலயம் தான். நபி இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம், நபி இஸ்மாயில் அலைஹிஸ்ஸலாம் அவரிடத்தில் இறுதியாக இறைவன் பொறுப்பை கொடுத்தார். அவர்களை கட்டி முடித்தார்கள். முடித்துட்டு என்ன கேட்டாங்க? ரப்பனா தகப்பல் மின்னா இன்னக அன்த ஸமீஉல் அலீம், யா அல்லாஹ் எங்களை ஏற்றுக்கொள்வாயாக என்று பிரார்த்தனை செய்தார்கள். அப்ப அப்படிப்பட்ட காபத்துல்லாவை தான் நம்ம வலம் வர இருக்கிறோம். அப்போ இந்த உம்ராவினுடைய நன்மை என்னவென்று சொன்னால், முதல் நம்முடைய பாவங்கள் மன்னிக்கப்படுகிறது. இந்த உம்ரா என்ற சிறப்பை நாம் விருந்தினராக வரும்போது அல்லாஹ்வுடைய விருந்தினர் என நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க. இரண்டாவது ஒரு சிறப்பு அல்லாஹ்வுடைய தூதர் சொன்னால், வல் துஆ முஸ்தஜாபத்து. இந்த உம்ரா என்ற அமலை நீங்கள் செய்ய புறப்பட்டதிலிருந்து முடிகின்ற வரை அல்லாஹ் உங்களுடைய துவாக்களை கபூலாக்குகிறான். துவாக்கள் கபூலாக்கக்கூடிய இடங்களில் மிக சிறப்பு மிக்க ஒரு இடம். இந்த இடம் ஒரு பாலைவனமா பள்ளத்தாக்கா இருந்த ஒரு இடத்துல நபி இப்ராஹிம் நபி கேட்ட துவா கபூலாக்குனதால தான் உலகம் ஃபுல்லும் இன்னைக்கு எல்லா மக்களும் திரண்டு வரக்கூடிய ஒரு நசீப் அல்லாஹ் தஆலா ஆக்கி வைத்திருக்கிறான். அப்படிப்பட்ட ஒரு இடத்திற்கு தான் அல்லாஹ் தஆலா நம்ம இங்கே கொண்டு வந்திருக்கிறான்னு சொன்னால் அந்த அதனுடைய மகத்துவத்தை நாம் தெரிந்து கொள்ள வேண்டும். அப்ப நம்ம கேட்கிற துவாவை அல்லாஹ் ஏற்றுக்கொள்ளக்கூடியவனாக இருக்கிறான் என நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் மிகப்பெரிய ஒரு சிறப்பு கொடுத்திருக்கிறார். வேறு எதுக்கே கிடைக்காத ஒரு சிறப்பு இந்த உம்ரா என்ற இபாதத்தை செய்வதற்கு புறப்பட்டு விட்டால் நிச்சயமாக அவருடைய துவாவை நான் கபூலாக்குகிறேன் என்று அல்லாஹ் தஆலா அவர் ஒரு மகத்துவத்தை கொடுத்திருக்கிறான். அது மட்டும் இல்லாமல் உங்களே அல்லாஹ்வுடைய விருந்தினர் என்ற ஒரு சிறப்பு நமக்கு அல்லாஹ் தஆலா கொடுத்திருக்கிறான். அப்போ இந்த உம்ரா என்ற அமலை நாம் செய்கின்ற பொழுது இந்த நீயத்தை நம்முடைய மனசுல, யா அல்லாஹ் இது உனக்காக வேண்டிதான் செய்கின்றேன் என்ற நீயத்தை நாம் மனசுல வைத்துக் கொள்ள வேண்டும். ஏனென்றால் எந்த ஒரு அமல் செய்தாலும் நம்ம இஹ்லாஸோடு செய்தால்தான், உள் தூய்மையோடு செய்தால்தான் அல்லாஹ் தஆலா ஏற்றுக்கொள்வார். ஏன்னா அல்லாஹ் தஆலா குர்ஆன்ல சொல்றான், இன்னமா தகப்பலல்லாஹு மினல் முத்தகீன், யாருடைய உள்ளத்தில் இறையச்சம் இருக்கிறதோ அவரிடமிருந்து அல்லாஹ் தஆலா ஏற்றுக்கொள்கிறான். அப்ப நம்ம உள்ளத்துல மனசுல பதிவு வைக்கணும், யா அல்லாஹ் உனக்காக வேண்டிதான் சொல்கிறேன். நாம் என்ன சொல்லிக்கொண்டு வந்தோம்? தல்பியா, லப்பைக் அல்லாஹும்ம லப்பைக் லப்பைக் லா ஷரீக லக் லப்பைக் இன்னல் ஹம்த வ நிஅமத லக்கல் முல்க் லா ஷரீக லக். இறைவா உன்னுடைய அழைப்பு ஏற்று வந்து விட்டேன், யா அல்லாஹ் உன்னுடைய அழைப்பு ஏற்று வந்து விட்டேன், உனக்கு எந்த இணையும் கிடையாது யா அல்லாஹ், புகழ்ச்சி ஆட்சி அதிகாரம் எல்லாத்துக்கும் சொந்தக்காரர் நீ மட்டுமே தான், அது எந்த இணையும் கிடையாது யா அல்லாஹ், உன் அழைப்பு ஏற்று வந்து விட்டேன் என்று ரப்பை புகழ்ந்த வண்ணமாக நாம் வந்திருக்கிறோம். இப்போ இந்த தல்பியாவை நாம் இங்கு வரைக்கும் தான் சொல்ல முடியும், இதுக்கு மேல சொல்ல முடியாது. காபத்துல்லா பார்க்கும்போது நம்ம சொல்ல முடியாது. இதுவரை தான், இதுவரை நம்ம எவ்வளவு சொல்லுமோ அவ்வளவுக்கான நன்மை அல்லாஹ் தஆலா நமக்கு மறுமையில் தருவான். நாம் எல்லாம் சொல்லும் பொழுது எந்த பொருட்கள் கேட்டதோ அந்த பொருட்கள் எல்லாம் நாளை மறுமையில் திரும்ப சொல்லும், சாட்சி சொல்லும் என நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அப்ப அந்த அடிப்படையில் அல்லாஹ் தஆலா முகத்துமிக்க நம்ம இந்த நேரத்தில் நம்ம தேர்வு செய்து உம்ரா என்ற இபாதத் செய்ய வந்திருக்கிறோம். அப்ப அந்த காபத்துல்லா நம்ம பார்க்கும் பொழுது இறை அச்சத்தால், அல்லாஹ்வுடைய பயத்தினால் கண்களிலும் தண்ணீர் வர வேண்டும். அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் எந்த ஒரு கண்கள் இறை அச்சத்தினாலும் அல்லாஹ்வுடைய பயத்தினாலும் கண்கள் கலங்கி நீர் வடிகிறதோ அந்த கண்களை நரக நெருப்பு தீண்டாது என்றார்கள் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். அப்ப அல்லாஹ் தஆலா உலகத்தில் மக்களுக்கு நம்மளை கொண்டு வந்து சேர்த்திருக்கிறான் என்ற அல்லாஹ்வுடைய அச்சத்தின் காரணமாக அப்படி ஒரு நிலையை நாம் உருவாக்கி கொண்டால் அல்லாஹ் தஆலா அதன் மூலியமா நமக்கு நன்மை தர இருக்கிறான். இப்போ இந்த உம்ரா என்ற அமலை நாம் செய்யும் பொழுது முதலாவது அமல் என்ன? காபத்துல்லாவை நாம் போய் பார்த்தவுடன் துவா செய்யும். அல்லாஹ் தஆலா நம்முடைய துவா கபூலாக்குவார். முதலாவது அமல் தவாப் செய்ய வேண்டும். காபத்துல்லாவை ஹஜருல் அஸ்வத் கல் இருக்கு, அதை ஆரம்பிக்கும் போது கை தூக்கி பிஸ்மில்லாஹி அல்லாஹ் அக்பர் என்று சொல்லி 7 முறை ஒழுவோடு தானே இருப்பீங்களா? ஒழுவோடு தான் நம்ம இருந்து செய்யணும். அப்போ ஆரம்பிச்சு அதை சுற்றி வரும்போது துவாக்கள் ஓதுவோம். அப்போ நம்ம கூட வர்றதுனால இன்ஷால்லா சொல்லிக் கொடுப்பேன், அந்த துவாவை நீங்கள் சொல்லிக் கொள்ளலாம். அந்த ருக்குனுல் யமான் ஹஜருல் அஸ்வத் என்ற இடம் மட்டும் வரும்பொழுது ரப்ப ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ரப்பனா ஆத்தினா ஃபித் துன்யா ஹஸனா வ ஃபில் ஆখিরাতি ஹஸனா வ கினா அஸாபன்னார், இந்த 7 முறை இந்த துவாக்களை ஓதி நம்ம வலம் வந்துடும். அப்போ இந்த தவாஃப் முடிந்த பிறகு 2 ரக்காய் சுன்னத்தான 2 ரக்காய். ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் முதல் ரக்காயத்துல சூரத்துல் ஃபாத்திஹா குல் யா அய்யுஹல் காஃபிரூன், இரண்டாவது ரக்காயத்துல சூரத்துல் ஃபாத்திஹா குல் அல்லாஹ் அது 2 சூறாக்களை ஓதுறாங்க. அதுக்கு பிறகு நம்ம உட்கார்ந்து துவா செய்யணும். துவா முடிஞ்ச பிறகு நாம் ஜம்ஜம் நீர் எந்த நியத்திற்காக குடிக்கிறோமோ அந்த நியத்தை அல்லாஹ் தஆலா நிறைவேற்றி கொடுப்பான் என நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க. அப்ப அந்த நியத்தை, அந்த ஜம்ஜம் நீரை நம்ம குடிக்கும் பொழுது அந்த நீரை குடித்துக் கொள்ள வேண்டும். அது முடித்த பிறகு நம்ம சஃபா மர்வாய்க்கு போகணும். சஃபாவிலிருந்து மர்வாக்கு போகணும். அப்போ அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி சஃபா மலைக்கு ஏறும் பொழுது இன்ன சஃபா வல் மர்வா மின் ஷஆயிரில்லாஹ் ஃபமன் ஹஜ்ஜல் பைத அவ் இஅ்தமர ஃபலா ஜுனாஹ அலைஹி அன் யத்தவஃப பிஹிமா வமன் தத்தவ கைரா ஃபஇன்னல்லாஹ ஷாக்கிருன். இந்த வசனத்தை ஓதுறாங்க. திரும்பி அங்க நின்று காபத்துல்லா நோக்கி லா இலாஹ இல்லல்லாஹ் வல்லாஹு அக்பர் லா இலாஹ இல்லல்லாஹ் வஹதஹு லா ஷரீக லஹு லஹுல் முல்க் வ லஹுல் ஹம்து வ அலா குல்லி ஷைஇன் கதீர் லா இலாஹ இல்லல்லாஹ் வஹதா வ அன்ஜஸ வஹதா வ நஸர அப்தா வ அஸமல் அஸாப் என்ற பிரார்த்தனை ஓதிட்டு சஃபாவிலிருந்து ஆரம்பிச்சு மர்வாவுக்கு போவாங்க. மச்ச லைட் எரியிற இடத்துல ஆண்கள் மட்டும் லேசா தொங்கோட்டோட, பெண்கள் ஓட தேவையில்லை. அப்ப அந்த சஃபாவிலிருந்து மர்வாவுக்கு போகும்பொழுது உங்களுக்கு தெரிந்த திக்ருகள், தஸ்பீகள், துவாக்கள், குர்ஆனுடைய வசனங்கள், பிரார்த்தனைகள் இவைகள் செய்து கொண்டே தான் நம்ம செல்லணும். மர்வாவுக்கு போனால் ஒரு சுத்து முடிஞ்சிடும். தவாப் மாதிரி சுற்றி வராம சஃபாவிலிருந்து மர்வாவுக்கு போனால் ஒரு சுத்து முடிஞ்சு வச்சு திரும்பி மர்வாவிலிருந்து சஃபாவுக்கு வந்தால் இரண்டாவது சுத்து, ஏழாவது சுத்து எங்க முடியும்? சஃபாவில் முடிந்துவிடும். இப்போ 7 சுத்து வந்து முடிந்து போச்சு. அதுக்கு பிறகு தலைமுடியை நம்ம இறக்கணும். பின்னர் ஆண்களை பொறுத்தவரை மொட்டை அடித்துக் கொள்வது சுன்னத். ரசூலுல்லாஹி அலைஹி வஸல்லம் யார் மொட்டை அடித்துக் கொள்கிறாரோ அவர்களுக்கு அல்லாஹ் கிருபை செய்வானாக என்று 3 முறை துவா செஞ்சிருக்காங்க. பெண்களை பொறுத்தவரை நீங்க வீட்டுக்கு வந்த பிறகு உங்களுடைய தலைமுடியினுடைய கடைசி பகுதியில் கத்தரித்துக் கொள்ள வேண்டும். நிறைய பேர் அங்கே கட் பண்ணி கொள்வாங்க, அதை நம்ம செய்யக்கூடாது. அங்கே முஹரிமா இருக்கிறோம். ரூமுக்கு வந்த பிறகுதான் அந்த முடி கட் பண்ண பிறகுதான் நம்முடைய உம்ராக்கள் முடிகிறது. இதுதான் உம்ராவுடைய அமல். இன்ஷா அல்லாஹ் நம்ம இதை தொடர்ந்து செய்வோம். அல்லாஹ் தாலா நம்முடைய உம்ராவை பரிபூர்ணமாக ஏற்று நாம் எந்த நோக்கத்திற்காக பயணித்து வந்தோமோ நம்முடைய பாவங்களை அல்லாஹ் தாலா மன்னித்து முழுமையான நன்மையை பெற்றுக் கொள்ளக்கூடிய நசீபை அல்லாஹ் தாலா ஆக்கி அருள் புரிவானாக. ஆமீன். வாஹிரு தஅவானா அல்ஹம்துலில்லாஹி. எல்லாம் ஒண்ணா போயிடலாம்.